பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதாக கூறி தனியார் நிறுவனம் நூதன மோசடியில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னை சேத்துப்பட்டு STAD Nehru விளையாட்டு அரங்கத்தில் Tamil Nadu all rural games organisation சார்பில் 5 வயது முதல் 18 வயதுக்கு மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விளையாடினர். இப்போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு 250 ரூபாய் முதல் 350 ரூபாய் வரை பதிவு கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இருப்பினும் முறையான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படவில்லை எனவும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட செய்து தரப்படவில்லை எனவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டினர். குறிப்பாக காலை 9 மணிக்கு வரவழைக்கப்பட்ட குழந்தைகள் மதியம் 2 மணி வரை கடும் வெயிலில் காக்க வைக்கப்பட்டதாக பெற்றோர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். 350 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்ட போதும் அதிக எண்ணிக்கையில் போட்டிகள் நடத்தப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. வெறும் கண் துடைப்பிற்காக மட்டுமே இந்த போட்டிகள் நடத்தப்பட்டதாக விமர்சித்துள்ள பெற்றோர்கள் போட்டிகளை நடத்த போதுமான ஒருங்கிணைப்பாளர்களோ தகுதியான நடுவர்களோ கூட இல்லை என்றும் கூறியுள்ளனர்.
நானாக போயிட்டு இந்த மாதிரி பசங்க வந்து ரொம்ப வந்து வெக்ஸ் ஆகி கீழே உட்காந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு போட்டி கண்டக்ட் பண்ணுவீங்களா, அப்போ அவங்க ஃபுல்லாகவே வந்து இது மாதிரி ஆகிட்டதுக்கப்புறம் எப்படி இது பண்ண முடியும்னு கேட்டது. அப்புறம் தான் கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. கண்டக்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5வது 6வது பிளேஸில் தான் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தான். ஜெயிக்கிறான் தோக்குறான் அது வேறு விஷயம். இதுதான் ஓகே, இன்னும் ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது. வெயிட் பண்ணுங்க அனௌன்ஸ் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்க அனௌன்ஸ் பண்ணுவோம். எந்த விதமான ஒரு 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 350 ருபீஸ் வாங்கியிருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த வாங்கின பணத்துக்காச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். எதுவுமே இல்லை. ஏதோ நாயை விரட்டுற மாதிரி போ போன்னு இருக்காங்க.
200 மீட்டர்ஸ் வச்சுருந்தாங்க. செட்டுன்னு தான் சொன்னாங்க. அதுக்குள்ளே குழந்தைங்க ஓடிடுச்சு. நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஆர்கனைசராக இருந்தால் ஸ்டாப் பண்ணிட்டு பசங்களை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வரணும். இங்கே ஒரு 6 பசங்க நின்றுட்டு இருக்காங்க, அங்கே மீதி பசங்க ஓடிட்டாங்க. ஓடினவங்க தான் வின் ஆக முடியும். இங்கே குழந்தைங்க அந்த ஸ்டார்ட்டுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன எல்லாரும் ஓட்டாங்க, இப்படியே பார்த்துட்டே தான் நிற்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கே எல்லாம் போய் போய் மேலே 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 உருண்டு விழுந்துருச்சு. போய் கேட்டதுக்கு நாங்கள் சொல்கிறோம் மேடம், அவ்வளோதான். அந்த ஈவெண்ட்டே முடிஞ்சிச்சு. அப்புறம் எதுக்கு நாங்கள் 350 பே பண்ணியிருக்கேன், எதுக்கு வேஸ்ட்டு தானேப்பா அப்படின்னு சொன்னால், அடுத்த தடவை பார்த்துடலாம் மேடம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அவ்வளோதான் அவர் சொன்னதே, எதுவுமே சொல்லலை. இங்கேயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால், அங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ணால், என் பையன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் முடிஞ்சிருச்சு, என்னப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. சின்ன பசங்க ஓடுறாங்க, என்ன பண்ணுறது மேம், நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரே வார்த்தை.
இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் முகமது ஆஷிக் அனைத்து அடிப்படை வசதிகளும் முறையாக செய்து தரப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்தார்.
இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஏன்னா விளையாட்டு விளையாடுறப்போ குழந்தைகள் எல்லாமே அவங்களுக்கு வந்து இந்த தண்ணியோ இல்லை அடிப்படை வசதிகள், அதாவது அவங்க கழிப்பிடம் போகிறதுக்கு இல்லை குடிநீர், இது போல் அடிப்படை வசதிகள் கூட வந்து ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்கள் அதை மேற்கொள்ளலை? அது பெற்றோர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
அது குற்றச்சாட்டு தவிர்க்க முடியாது. ஏன்னா நம்ம செய்யாமல் இல்லை. இப்போ ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னா செய்யாமல் இல்லை. இப்போ நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஆம்புலன்ஸ் இருக்கும், சரிங்களா? ஆம்புலன்ஸ் சப்போர்ட் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸும் நாங்கள் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறோம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வாட்ரும் இப்போ ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரெஸ்ட் ரூம் ஏதாவது ப்ராப்ளம்னா நாங்கள் உடனே எஸ்டிஏடி அந்த இன்சார்ஜுக்கு கால் பண்ணோம்னா அவங்க அதை கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க.
விளையாட்டுப் போட்டி ஏற்பாட்டாளர்களின் விளக்கத்தை ஏற்க பெற்றோர்கள் மறுத்துள்ளனர். குழந்தைகளை வெயிலில் நிற்க வைத்ததை ஏற்க முடியாது என சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.